இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்படுகிறது.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பார்வதி தேவி பரமசிவனாரிடத்தே பகவானுடைய ஆயிரம் நாமங்களையும் சொல்வதற்கு நிகராக எளிதாக ஒரே நாமத்தை சொல்ல வழி உண்டா என்று கேட்கிறாள். கேனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சஹஸ்ரகம் பட்யதே பண்டிதைர் நித்யம் ஸ்ரோதும் இச்சாம்யஹம் பிரபோ. இது பார்வதியின் கேள்வி. பரமசிவன் பார்வதிக்கு பதில் கூறுகிறார். ராமநாமம் ஒன்றுதான் அனைத்து நாமங்களுக்கும் சமம். அந்த ராமநாமத்தை சொல்லுபவன் எத்தனையோ நன்மைகளை அடைகிறான். போகிற உயிர் கூட காக்கப்படும். ஆனால் அந்த ராமனும் சில சமயம் தண்டிக்கிறார். ராமன் கருணையே உருவானவனா அல்லது தண்டிக்கக்கூடியவனா? இரண்டும் உண்டு. எந்த ஜீவனையும் ராமன் ஹிம்சிக்க மாட்டான். ஆனால் அந்த ஜீவன் தான் எடுத்துக்கொண்ட பிறவி, உடல், இதனால் நன்மை செய்யாமல் சமுதாயத்துக்கு தீங்கு செய்ய முற்பட்டால், தர்மசாஸ்திரத்தை மீறி நடந்தால், அப்போது ராமன் அவனை தண்டித்து அவன் உடலை நீக்கி அவன் தொடர்ந்து பாபம் செய்வதை தடுக்கிறான். அப்படித்தான் வாலியும் ராமன் தண்டிக்க வேண்டி வந்தது. இதில் எந்த குற்றமோ குறையோ கிடையாது. வாலியை ராமன் அழிக்க புறப்படுகிறான். ஆனால் சுக்ரீவன் அவனை தடுத்து, வாலியை எளிதாக நினைக்காதே, பெரும் பராக்கிரமசாலி, அவன் வீரத்தை பற்றி கூறுகிறேன் என்று முதல் கதையாய் துந்துபி என்னும் அசுரனை வாலி அழித்து காலால் தூக்கி வீசியதை பகர்ந்தான். ராமன் கேட்டுக்கொண்டார். பின் என்ன என்ன செய்ய சொல்கிறார் சுக்ரீவா? உண்மை, வாலி துந்துபி அழித்தான், பெரும் பராக்கிரமசாலி. அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? நம்பாத உன்னை நம்ப வைக்க, என்னால் வாலி அழிக்க முடியும் உன்னை நம்ப வைக்க நான் என்ன செய்ய வேண்டும்?
சுக்ரீவன் கூறினார், இதோ கீழே எரும வடிவத்தில் கிடக்கும் அசுரனின் உடல், இதை நீயும் தூக்கி வீசிப்பார், உன்னால் இயலுமா என்று கேட்டான். ராமனும் தன் திருவடி கட்டவரலால் உந்த அது பல காத தூரத்துக்கு அப்பால் போய் விழுந்தது. ஓரளவு சுக்ரீவனுக்கு நம்பிக்கை வந்தது. ஆனாலும் முழுவதுமாக நம்ப முடியவில்லை. ராமா, நீ செய்து காட்டினது உண்மை. ஆனால் அன்று என் அண்ணன் வாலி இவனை தூக்கி வீசும்போது சதை ரத்தம் அனைத்தும் இவன் உடலில் இருந்தது. இன்றோ வெயிலிலும் மழையிலும் காய்ந்து ஒன்றுமில்லாத எலும்பு துண்டுதான் இருக்கிறது. இதை தூக்கி வீசியதை நான் பெரும் பலமுள்ள செயலாக கருத மாட்டேன். மற்றொன்று கூறுகிறேன் என்று மறுபடியும் வாலியனுடைய வேறொரு வீரத்தை பற்றி பேசப் போகிறான். அதற்காக ராமன் இரண்டாவது பரீட்சை கொடுத்தான். நமக்கு வியப்பாக இருக்கும். ராமன் வசிஷ்டரை தவிர யாரிடத்திலேயான பரீட்சை எழுதுவாரா? அவர் பாடம் அடித்தது முழுக்க வசிஷ்டரிடத்தே. அவரே கேள்வி கேட்டாரோ அல்லவோ? ராமனுடைய பராக்கிரமத்தை இப்போது சுக்ரீவன் பரீட்சை பண்ணுகிறான். இதுதான் ராமனுடைய இன்றைய நிலைமை. இருக்கட்டும், நாம் தற்போது ராமச்சந்திரனை நம் அனைவருக்கும் குழந்தை பேறு நல்கும் ராமசுவாமியாய், சந்தான ராமசுவாமியாக நீடாமங்கலம்ங்கிற க்ஷேத்திரத்தில் தரிசித்து வருகிறோம். ரொம்ப ஆச்சரியமான க்ஷேத்திரம். கோயிலுக்குள் நுழையும் போதே மண்டபத்தின் மேற்புறத்தில் இரண்டு பக்கங்களிலும் பல சிற்பங்களில் ராமாயண கதையே காணப்படுகிறது. ராமனும் சீதையும் காட்டுக்கு செல்லும் காட்சி, அகல்யா சாப விமோசனம் நடக்கும் காட்சி என்று கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் என்று பல காட்சிகளும் இங்கே இடம்பெற்றுள்ளன. அடுத்து துவஜஸ்தம்பம், நீண்ட நெடிய கருடக்கொடி. கருடக்கொடி கருகிலே விழுந்து நமஸ்கரித்துக் கொள்ளுகிறோம். கோயிலுக்குள் சென்றால் ஆழ்வாராச்சாரியர்களுக்கென்று தனி சன்னிதானம் உள்ளது. ஆனால் இந்த சன்னிதானம் இன்னும் நன்கு பராமரிக்கப்படலாம். பக்தர்கள் தான் அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். இப்ப இந்த சன்னிதானத்தினுடைய சுவற்றை பார்த்தால் நிறைய கிறுக்கல்கள் காணப்படுகின்றன. பல கோயில்களிலும் ஆஞ்சநேயர் சன்னதியிலேயோ சக்கரத்தாழ்வார் சன்னதியிலேயோ நிறைய நம்பர்கள் எழுதப்பட்டிருக்கும். அது அவரவர்களுடைய பரீட்ச நம்பர். என்ன, அந்த ஹனுமாரே வந்து நமக்காக பரீட்சை எழுத போகிறாரா, சுதர்சனர் நமக்காக எழுத போகிறாரா? நம்பிக்கை வேணும். கண்டிப்பா ஹனுமார் உதவி புரிவார், சுதர்சனர் உதவி புரிவார். ஆனா அதே சமயத்தில் அந்த நம்பிக்கையை மனதளவில் கொண்டு பிரார்த்தித்து பிரதட்சணம் வந்து பூ சமர்ப்பித்து இவையெல்லாம் செய்யலாம். ஆனா நம்முடைய எக்ஸாமினேஷன் ரோல் நம்பரை பிராகாரங்களிலோ சுவற்றிலோ எழுதி வைத்ததினால் அந்த இடத்தினுடைய சுத்தி கெடும்.
அது மறுபடியும் வெள்ளையடிக்க வேண்டி வரும். அதனால் அன்பர்கள் அனைவரிடத்திலையும் வேண்டுகோள், கோயிலை நாம் தான் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் தூய்மைக்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும். நம்பிக்கை வேண்டாம்னு நான் சொல்லவே வரலை. கண்டிப்பா ஆஞ்சநேய சுவாமி உதவி புரிவார். ஆனால் அதற்கென்று நம்பரை எழுதித்தான் அவருக்கு ஞாபகப்படுத்தணும் என்கிற தேவை கிடையாது. இன்னும் நன்கு நம்மால தூய்மையாக மெயின்டைன் பண்றதுக்கு முடியும். அதுக்காகத்தான் வேண்டிக் கொள்ளுகிறேன். முதலில் பிரபன்னஜன கூட்டஸ்தரான நம்மாழ்வார், நம்மாழ்வாருக்கு அருகில் திருமங்கையாழ்வார், பராங்குஷன், பரகாலன், யதிவரர்கள்னு சொல்லுவார்கள். அடுத்து பகவத் ராமானுஜர், ராமானுஜருக்கு அருகே ஸ்ரீ வேதாந்த தேசிகன். இவர்கள் தவிர விஸ்வக்சேனரும் ஆஞ்சநேய சுவாமியும் மற்றொரிடத்தில் இருவரும் அருகருகே எழுந்தருளி உள்ளார்கள். அப்ப நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர், தேசிகன், விஸ்வக்சேனர், ஹனுமான் இவர்கள் எல்லாரும் ஓர்புறம் எழுந்தருளி உள்ளார்கள். சந்தான ராமசுவாமியினுடைய சந்நிதிக்கு நேர் எதிர்த்தாற் போலே கருடன் காட்சி கொடுக்கிறார். அழகான தனி சன்னதி, சன்னதி கருடன்னு கூறப்படுகிறார். இரண்டு அழகியா விரிந்த சிறகுகள், இழுத்து கட்டப்பட்ட கச்சம், கைகளை கூப்பிக் கொண்டு பெருமானிடத்தில் மேலும் என்ன தொண்டு புரிய வேண்டும் என்று கேட்க துடிக்கும் உதடுகள், இவற்றோட கருடனை தரிசித்துக் கொண்டோம். இனி ராமர் மூலவர் உற்சவரை சேவிக்க வேண்டும். அதை அடுத்த நாள் சேவித்துக் கொள்ளுவோம். தற்போது கிஷ்கிந்தா காண்டத்தின் பதினோராவது சர்க்கத்தில் உள்ளோம். இதில் ஒரு கதை முடிந்தது. வாலி துந்துபி அழித்தது, அவன் உடலை காலால் உந்தியது. அதே போல ராமனும் செய்து காட்டினான். ஆனால் சுக்ரீவனுக்கு முழு நம்பிக்கை வரவில்லை. இனி அடுத்த கதை கூறுகிறார். ததசாபபயாத் பீதா ரிஷமூகம் மகாகிரிம் பிரவேஷ்டும் நேச்சதி ஹரித்ரஷ்டும் வாபி நரேஸ்வர ஏஷோஸ்தினச்சயஸ்தஸ்ய துந்துபே சம்பிரகாசதே வீர்யோச்சயகான் நிரஸ்தஸ்ய கிரிகூட நிபோ மகான் இமே ச விபுலாசாலாஹ சப்த சாகாவலம்பினஹ யத்ரைகம் கடதே வாலி நிஷ்பத்ரயிது மோஜசா. இதோ ராமா, இந்த உயர்ந்த இடத்தில் ஏழு மரங்களை பார்க்கிறாய். ஒன்றும் தொலைக்க முடியாத ஏழு மரங்கள், சால விருட்சங்கள். இதிலே ஒவ்வொரு மரத்தையும் தனித்தனியே வாலி அசைத்து விடுவான். அத்தனை சக்தி அவனுக்கு உண்டு. இதை உன்னுடைய அம்புகளால் துளைக்க முடியுமா பார். இதில் இருக்க ஓர் மரத்தை உன் அம்பால் துளைத்த அப்பால் எடுத்தாயானால் நீ வீரன்னு ஒத்துக்கொள்ளுகிறேன். இது இப்ப ரெண்டாவது பரீட்சை. ராமோ நிர்தாரையே தேஷாம் பாணேனைகேன ச த்ருமம் வாலினம் நிகதம் மன்யே திருஷ்டுவா ராமஸ்ய விக்ரமம் ஹதஸ்ய மகிஷஸ்யாஸ்தி பாதேனைகேன லக்ஷ்மண.
அப்போது சுக்ரீவன் வேண்டுகோளின்படி ராமன் நாலடி எடுத்து வைக்கிறார். லக்ஷ்மணன் சுக்ரீவனுக்கு புரிய வைக்கிறான். கண்டிப்பா ராமன் இதை தொலைத்து விடுவார். ஏற்கனவே துந்துபி சரீரத்தை உந்தினார், நீ முழுவதும் நம்ப மறுத்தாய், இப்போது இதை செய்து முடிப்பாய், இதற்கு பிற்பாடாவது வாலியை கொல்லும் சாமர்த்தியம் ராமனுக்கு உண்டு என்று ஏற்றுக்கொள்வாயா சுக்ரீவா? உத்விக்ன சங்கிதாகம் விசராமி மகாவனே அனுரத்தை சகாமாத்தேகி ஹனுமத் பிரமுகை கரைஹி. அப்போது சுக்ரீவனுக்கும் ஆசை, எப்படியாவது ராமன் இந்த மரத்தை உடைத்து காட்டிவிட்டால் நமக்கும் நிம்மதி ஏற்படும். சுக்ரீவன் காத்திருந்தான். ராமன் அருகே சென்றான். ஆழ்வார்கள் பல பாசுரத்திலும் கூறுகிறார்கள், தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்வெய்தி சடாயுவ வைகுந்த தேத்தி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்னு அவன் தம்பி கரசுமீந்து. சுக்ரீவனுடைய தோழமை கொண்டான். அவன் அண்ணனான வாலி அழித்தான். சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தா ராஜ்யத்தையே அளித்தான். புனரா நின்ன மரமள் அன்னைதபுருவில் வலவாவோ, புனரை நின்ன மரமிரண்டின் நடுவே போன முதல்வாவோ. நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசம். அருகருகே பிணைந்து புனைந்து நின்ற புனராய் நின்ன மரமேள் அந்நெய்தகுருவில் வலவாவோ. அன்னைக்கு ஒரே அம்பால் ஏழு மரங்களையும் சாய்த்தான். இது ஒரு பாசுரம். ஏழு மாமரம் துளபடச் செலவழைத்தான். மற்றொரு இடத்துல திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார், ஏழு பெரும் மரங்கள் துளைப்பட்டு சாயும்படிக்கு தன் நீண்ட அம்பை பிரயோகித்தானாம் ராமன். அதே சரித்திரம் கூறப்படுகிறது. ந கல்வகம் துவாம் துலையே நாவமன்னேன பீஷையே கர்மபிஸ்தஸ்ய பீமைச்ச காதர்யம் ஜனிதம் மம. ராமா, உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன்னு தவறாக நினைத்துக் கொள்ளாதே. என் பயம் எனக்கு. ஏற்கனவே நான் வாலியனிடத்தில் அவ்வளவு அடிபட்டு இருக்கிறேன், நீயும் அடிபட்டு விடக்கூடாது, அதுக்குத்தான் அவன் பலத்தை உனக்கு புரிய வைக்கிறேன் என்று சுக்ரீவன் பேசினான். ராமன் சிரித்த சிரிப்பு மாறாமல், சரி, இவன் சந்தேகத்தை போக்குவோம். சுக்ரீவனும் சந்தேகப்பட்டான், ராமனால் இது முடியுமா? சந்தேகத்துக்காக வீரத்தை காட்டினான் ராமன். சமாதானப்பட்டான் சுக்ரீவன். ஆனால் ஆழ்வார்களும் பெருமானுக்கு என்ன வருமோ, இந்த தோள்களுக்கு என்ன வருமோன்னு பயப்படுவார்கள். மல்லாண்ட தெண்டோள் மணிவண்ணா பாசுரம் அனைவரும் அறிந்தது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தெண்டோள் மணிவண்ணா, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு நன்மை உண்டாகுக. ஏன் எனக்கு என்ன குறைவு இப்போ என்று பெருமான் கேட்டார். பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள், உனக்கு என்னவா? துஷ்டமான தேசம், துஷ்டமான காலம், கலியுகம், இதுல அனைவர் கண்களும் ஒன்றாக இருக்காது, யார் கண்ணு உன் பேர்ல பட்டுடுமோ ராமா என்று பெரியாழ்வார் பயப்பட்டார். அப்ப பெருமாள் தன்னுடைய மல்லாண்ட திண் தோள், தன்னை திண்ணு இருக்கக்கூடிய தோள், தோள் வலிமையை காட்டினால் பெரியாழ்வார் பயம் போய்விடும். பெருமான் நம்பினார்.
எதை ஆதாரமாக கொண்டு நம்பினார்? நம் தோள் வலிமையை காட்டினோம், சுக்ரீவனுடைய சந்தேகம் தீர்ந்தது. அதே போல இப்போதும் தோள் வலிமையை காட்டுவோம், பெரியாழ்வார் சந்தேகம் தீர்ந்துவிடும் என்று பெருமாள் நம்பினார். ஆனால் உண்மை அதுவல்ல. சண்டை போட்டு காட்டினால் சுக்ரீவன் நம்பி விடுவான். ஆனா பெரியாழ்வாரோ பயம் போவதற்காக என்ன பரீட்சை கொடுத்தாலும் அதற்கும் சேர்த்து பயப்படுவார். இது பாரும், மல்லர்களையெல்லாம் ஜெயித்த தோள், நீண்ட மலை போன்ற தோள், கவலை வேண்டாம், பெரியாழ்வாரே பயப்பட வேண்டாம். ஆழ்வார் அதுக்கு பயப்பட்டார். இந்த மலை போன்ற தோளுக்கு ஒண்ணு வராது இருக்கணுமே, இந்த நீண்ட திருமேனிக்கு ஒண்ணு வராது இருக்கணுமே, அதுக்கு பயமா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். இந்த வலக்கையில் சக்கராயுதத்தை பிடித்திருக்கிறோம், அவர் காப்பார், அவர் ஜாக்கிரதையா இருக்கணுமே, அவர் உன் கையை விட்டு பிரியாது இருக்கணுமே, அதற்கு பயப்பட்டார். கவலையே வேண்டாம். இடது கையில் பாஞ்சஜன்யம் பற்றி இருக்கிறோம், ஒரு முழக்கம் சங்கொலி கொடுத்தால் எதிரி சேனை நடுங்கி போகும், ஏன் கவலைப்படுகிறீர்? இல்ல இல்ல, உன்னுடைய வெளு திருக்கை சகப்பா இருக்கு, உள் திருக்கை சகப்பாக உள்ளது, வெளித்திருக்கை கருநீலத்தில் உள்ளது, பாஞ்சஜன்யமோ வெளுப்பா இருக்கு. இந்த வர்ணத்தினுடைய கலவையை பார்த்தாலே என் கண்ணச்சில் திருஷ்டி பட்டுடும் போல் இருக்கே, அந்த பாஞ்சஜன்யம் உன் கையை விட்டு பிரியாது இருக்கணுமே. அழ்வீர்னு ரொம்ப பயப்படுகிறீர், பயப்பட வேண்டாங்கிறதுக்காக நான் என்ன சொன்னாலும் பயப்படுகிறீர். அதுதான் ஆழ்வார்களின் தன்மை, பொங்கும் பரிவு படைத்தவர்கள். இங்கேயும் ராமனுக்கு என்ன ஆய்விடுமோ, நம்மால் ஒரு குற்றம் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக சுக்ரீவன் ரெண்டையும் விளக்கினான். ராமன் முதல் உடலை தூக்கி வீசினான், அடுத்து தன் நீண்ட வில்லை எடுத்தான், வில்லை வளைக்கிறான், வைத்த அம்பை பூட்டி எய்கிறான். அதை கூறுகிறார், ஏவமுக்துவாது சுக்ரீவம் சாந்தயன் லக்ஷ்மணாகிரஜா ராகவோ துந்துபேக்காயம் பாதாங்குஷ்டேன லீலையா. தன்னுடைய கால் கட்டை விரலால் துந்துபி சரீரத்தை தூக்கி வீசினான். அடுத்தது ஆர்திர சமாம்ச பிரத்யக்ரஹ, இது போதாதுன்னு சுக்ரீவன் சொல்ல, நாத்திர சக்கியம் பலஞ்ஞாதும் தவவா தஸ்ய பாதிகம் ஆர்திரம் சுஷ்கமிதி, இதை விட அடுத்து இந்த மரத்தை எய்து காட்ட வேண்டும். ராமன் தன் வில்லை எடுத்தார், மரத்தை நோக்கி நடக்கிறார். ஓர் மரத்தை எய்ய போகிறானா, ஏழையும் எய்ய போகிறானா, ஏழு மரங்களைத்தான் எய்ய போகிறானா, அல்லது ஏழுன்ற எண்ணிக்கையில் இருக்கும் அனைத்தையும் அழிக்கப் போகிறானா? உலகமே பதைத்து காத்திருந்தது. ஓர் அறிவிப்பு. அக்டோபர் மாதம் நாலு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் திருப்பூரில் காங்கேயம் ரோடில் காயத்ரி கல்யாண மண்டபத்தில் அடியனுடைய உபன்யாசம். நேரம் மாலை ஆறரை மணி. மூன்று நாள் மூன்று தலைப்புகள். திருமலை திருப்பதி மாகாத்மியம், அலர்மேல் மங்கை தாயாரின் அருள், ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் திருவருள். புரட்டாசி மாசம், மேலும் நவராத்திரி. அனைவரும் வந்து இவ்வர்த்தங்களை கேட்டு அருள் பெறுமாறு வேண்டுகிறேன்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்பட்டது.